மத்தளங்கொட்ட வரிசங்கம் நின்னூத முத்துடைத்தாவும் நிரதாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து என்னை கைத்தலம் பத்த கனாக்கண்டேன் தோழீனாம். எல்லாரும் என்ன நினைப்பான்னா தாலி கட்டுறது இதுதான் முக்கியம் சொல்லுவா. மாங்கல்ய தாரண முகூர்த்த சுமுகூர்த்தோஸ்து அப்படின்னு சொல்லுவா. பிராச்சீனத்துல பாணிகிரகண மகோத்சவம், இயம் சீதா மமசுதா சகதர்மச்சரீதவ பிரதீட்ச ஜெயினாம் பத்ரம் தே பாணிங்கிருண்ணீஸ்வ பாணினா அப்படின்னு சொல்ல, பதிவிரதா மகாபாகா அப்படின்னு சொல்ற. அந்த மாதிரி இயம் கோதா மமசுதா சகதர்மச்சரீதவ பிரதீட்ச ஜெயினாம் பத்ரம் தே பாணிங்கிருண்ணீஸ்வ பாணினா என்று பெரியாழ்வார் சாதிக்கும்படியாக நாம் பாவிக்க வேண்டும். மத்தளங்கொட்டை, அதாவது மங்களவாதி, இதெல்லாம் எதற்குன்னா எந்த விதமான அபசப்தம் ஏற்பட, அவவா பேசிட்டே இருப்பா, தும்பல்லாம் வரும், ஏதோ ஒரு அபசப்தங்கள்லாம் கேட்கும், அதெல்லாம் கேட்க கூடாதுதான் கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம் சொல்லிட்டே இருப்பா. அந்த நல்ல முகூர்த்தத்துல காப்பு கட்டும் பொழுது ரக்ஷாபந்தனம் இந்த மாதிரியாக சமயத்துல பாணிகிரண மகோத்சவாதி சமயத்துல மங்களவாத்தியம் மத்தளங்கொட்ட வரிசங்கம் நின்னூத, அதாவது சங்காதிகள் ரொம்ப உத்கிருஷ்டமான தட்சிணாவர்த்த சங்கம் அதெல்லாம் ஒரு முத்துடைத்தாவும் நிரதாண்ட எப்பேற்பட்ட ஒரு அழகான பந்தல், அந்த பந்தல் முத்துடைத்தாவும் முத்தியங்கள் மாலை. நம்ம எல்லா இடத்தையும் திருவேங்கடமுடையான் விஷயத்தை பார்க்கும்போது அப்படியே முத்தியப்பு பந்திரி வாகனம் சொல்லுவா. அந்த மாதிரியாக அது நிறைதாழ்ந்த பந்தற்கு அப்படியே தொங்கர்தான் அந்த பந்தலுக்கு மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து, என்னுடைய மைத்துனன் இருக்கிறானே கண்ணபிரான் கல்யாண பூர்ணன் மதுசூதன் வந்து அவன் வந்து என்னை கைத்தலம் பத்த என்னுடைய கையை பிடித்து கொண்டா. இதுல கூட நிறைய சூக்ஷ்மங்கள் இருக்கு. அவ எப்பே அதான் சப்தபதி எல்லாம் பண்ணது எப்போ எவ்வாறாக இருக்க வேண்டும் எல்லாம் இருக்கு. அந்த மாதிரியாக இது பாணிகிரகண மகோத்சவம் நடந்துட்டோம். அதற்கு பிறகு என்ன பண்ணணும்? வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து காசினமா களிரன்னான் கைபத்தி தீவலம் செய்ய கணாக்கண்டேன் தோழீனாம். அதாவது தீவலம் செய்ய கணாக்கண்டேன். அந்த வேதாத்தியன சீலர்களா இருக்கக்கூடிய பிராமணோத்தமர்கள் சுஸ்வரத்தோட அந்த மந்திரத்தை சொல்லிண்டே இருக்கும்பொழுது அக்னிஹோத்திரம் இருக்கிறதே அதுல சுத்தணும். அதுக்கு நிறைய இதெல்லாம் இருக்கு. இந்த இவன் மதகஜனா இருக்கக்கூடிய கிருஷ்ணன் என்னுடைய கைகளை பற்றி கொண்டு சுத்தினா, அதுல வந்து சுண்டு விரல், அதுல வந்து எந்த விரல் பிடிச்சுக்கணும், இப்படி இந்த மாதிரி பிடிச்சுண்டா உனக்கு நல்ல சத்சந்தானம் கிடைக்கும், பிள்ளை பிறப்பான் பொண்ணு பிறப்பான், இந்த மாதிரி எல்லாம் சாஸ்திரங்கள் இருக்கின்றன. அவ்வாறாக இப்போ அக்னி பிரதட்சிண காரியக்கிரமம் ஆச்சு. இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாவான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி செம்மை உடைய திருக்கையாள் தாழ்பத்தி அம்மி மிதிக்க கனாக்கண்டேன் தொழினான். இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும், இந்த ஜன்மத்துல மாத்திரமில்ல, ஏழு ஏழு அதாவது ஏழு ஏழு ஜன்மங்களுக்கும் பத்தாவான் ரட்சகனாயிருக்கக்கூடிய நம்மை உடையவன், நமக்கு நாக சேஷியா இருக்கக்கூடிய நாராயணன் அவன் இருக்கிறானே, செம்மையுடைய திருக்கையால் தாழ்பத்தி என்னுடைய கைகளை பிடித்துக் கொண்டு, என் கால் தாழ்பத்தி காலை பிடித்துக் கொண்டு அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழினாய்.